வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. சூப்பரான வடக்கு பார்த்த பூமிங்க. ஒரு பஞ்சாயத்து ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது டு நூற்றி எழுபது அடி ஃப்ரண்டேஜோட சூப்பரான பூமி வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு பழனி ரோட்டில் வேலம்பட்டி பிரிவு ஜங்ஷனில் லெஃப்ட் கட் பண்ணணுங்க. கட் பண்ணால் உள்ள பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருங்க. இது டிஸ்ட்ரிக் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக் தான் வருங்க. பத்திர ஆஃபீஸ் வந்து கள்ளிமந்தயம் வரும். ஆனால் தாராபுரம் டு பழனி போகிற பாதையில் பைபாஸ்லேருந்து வெறும் மூணே கிலோமீட்டரில் வடக்கு பார்த்த செம்மண் பூமி அமைந்திருக்குதுங்க. வாஸ்துப்படி சலமூலை இழுத்து குபேரமூலை ஏறி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான பூமிங்க. தொண்ணூற்றி ஒரு சென்ட்டுக்கு மொத்த பரப்பளவு. தொண்ணூற்றி ஒரு சென்ட் விலை பார்த்தீங்கன்னா அங்கே ஏக்கர் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இது தொண்ணூத்தொரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே இருபத்தி மூணு ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வந்து பூமி விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா நம்ம நேரடியாக லேண்ட் ஓனருக்கு வந்து பேசிக்கலாங்க. இருபத்தி மூணு லட்ச ரூபா வந்து கேட்டிருக்காங்க போல. தொண்ணூற்றி ஒரு சென்ட்டு சேர்ந்து சூப்பரான வடக்கு பார்த்த பூமி சேல்ஸுக்கு வந்துருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சிறிய தோட்டம் அமைக்கணும், ஒரு பண்ணையெல்லாம் மாற்றணும், ஒரு கோழி பண்ணை ஓடணும், எல்லா பர்பஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து உகந்ததாக இருக்குங்க. இந்த பூமியில் வேறு ஏதாச்சும் தகவல் வேணால் நம்ம நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றோங்க, கால் பண்ணுங்கள். சூப்பரான ப்ராப்பர்ட்டி. உங்கள் ஒர்த்தான மணியை ஒர்த்தான லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.